தமிழகத்தையே உலுக்கிய கவின் ஆணவ கொலை வழக்கு விவகாரத்தில் சுர்ஜித்தை 2 நாட்கள் காவலில் விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம், இந்த உத்தரவின் சாராம்சம் என்ன, பதிவு பண்ணுங்க.
நெல்லை கேடிசி நகர் பகுதியில் கடந்த 27ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவின் கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை வந்து சிபிசிஐடி போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக இருவர், அதாவது சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில சிபிசிஐடி போலீசார் இருவருக்கும் விசாரணை செய்வதற்காக காவல் கேட்டு கடந்த வியாழக்கிழமை நெல்லை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் வழக்கு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஹேமா கடந்த 11ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தார். தொடர்ந்து இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்றது. அப்போது சுர்ஜித் மற்றும் சரவணன் ஆகியோர் ஆஜர்படுத்தப்பட்டனர். சிபிசிஐடி காவல் கேட்டு உங்களை வந்து விசாரிக்க அழைத்து செல்ல இருக்கிறார்கள் என நீதிபதி சொன்னவுடன் இருவரும் செல்ல மாட்டோம் என எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தொடர்ந்து சுர்ஜித் தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த வழக்கு தொடர்பான பல்வேறு வாதங்களை முன்வைத்தார்கள். இந்த சூழலில் தற்போது அந்த வழக்குக்கான அந்த நீதிமன்ற காவல் விசாரணை செய்வதற்கான அந்த காவல் குறித்து உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்கள் காவல் சிபிசிஐடி வந்து போலீசார் விசாரணை நடத்துவதற்கான இந்த அனுமதியை வழங்கி நீதிபதி ஹேமா வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். 2 நாட்கள் விசாரணை செய்து எப்படி அழைத்து செல்கிறார்களோ அப்படியே கொண்டு விட வேண்டும் என்பதை என்ற உத்தரவையும் அவர் வந்து பிறப்பித்திருக்கிறார். தொடர்ந்து அவரை வந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்காக இன்னும் சற்று நேரத்தில் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து செல்ல இருக்கிறார்கள்.
நன்றி ராமசுந்தரம், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.